ஒரு முழு வம்சத்தின் தலைவிதியும் போர் அல்லது வெற்றியின் மூலம் அல்லாமல் ஒரு புனித நதியின் கரையில் ஒரு மர்மமான சந்திப்பால் வடிவமைக்கப்பட்டிருந்தால் என்னவாகும்? ஹஸ்தினாபுர இராஜ்யத்தில் புனித கங்கை கரையில் மன்னர் சாந்தனு ஆட்சி செய்தார். ஞானம், இரக்கம் மற்றும் மென்மையான வலிமைக்கு புகழ்பெற்ற ஒரு மனிதர். அவரது பராமரிப்பில் நிலம் செழித்து வளர்ந்தது. அவரது மக்கள் அவரை வணங்கினர். ஆனால் அந்த ராஜ மாளிகையின் ஓரங்களில் கூட சாந்தனுவின் இதயத்தை நிறைத்தது அமைதியற்ற தனிமை, ஒரு பேசாத துயரம். பெரும் புகழுக்கிடையே உயிர் துணையை பெற முடியாத வேதனை, அன்பையும் வாழ்வையும் பகிர ஒருவரும் இல்லாமை அவரை வாட்டியது. இரவுகள் கழிந்தன. அரண்மனை நிசப்தத்தில் சாந்தனு ஒரு ஆத்ம துணையை ஏங்கினார். நதியைப் போலவே ஆழமான மற்றும் தூய்மையான காதல். ஒரு அதிசயமான மாலை சூரியனின் ஒளியில் கங்கை தழுவும்போது சாந்தனு நதிக்கரையில் உலாவுற்றார். திடீரென்று உலகம் ஸ்தம்பித்தது போல் தோன்றியது. அழகும் மர்மமும் கொண்ட ஒரு தெய்வீகப் பெண் கங்கையின் ஆழத்தில் இருந்து வெளிப்பட்டாள். அவளுடைய கண்கள் நட்சத்திர ஒளியைப் போல மின்னின. அவளுடைய இருப்பு கருணை மற்றும் மர்மத்தை வெளிப்படுத்தியது. சாந்தனு முதல் பார்வையிலேயே ஈர்க்கப்பட்டார். இது ஒரு சாதாரண பெண் அல்ல என்பதை அவர் அறியவில்லை. அவள்தான் கங்கை, பரிசுத்த நதி தேவதை, மனித உருவில் பூமியில் வந்தவள். அவளுடைய புன்னகை யுகங்களின் ரகசியங்களை வைத்திருந்தது. அவளுடைய மௌனம் விதியின் எடையை சுமந்தது. தனது ஆச்சரியத்தை கட்டுப்படுத்த முடியாமல் சாந்தனு மரியாதையுடன் அவளை அணுகினார். நம்பிக்கையும் பிரமிப்பும் நிறைந்த குரலில், "நீ என் ராணியாக மாறுவாயா?" என்று கேட்டார். கங்கை மென்மையுடன் பார்த்து ஓர் நிபந்தனை கூறினார். என் செயல்கள் எதையும் நீ ஒருபோதும் கேள்வி கேட்கக்கூடாது. நீங்கள் எப்போதாவது என்னிடம் கேள்வி கேட்டால் நான் உடனடியாக உங்களை விட்டு விலகிச் செல்வேன் என்று கூறினார். காதலில் திளைத்த சாந்தனு அந்த வாக்குறுதியை தயங்காமல் ஏற்றார். எனவே விதி அனுப்பவிருக்கும் சோதனையை அறியாமல் இருவரும் புனித நதிக்கரையில் திருமணம் செய்து கொண்டனர். ராஜ்யம் மகிழ்வடைந்தது. அரண்மனையில் மகிழ்ச்சி சூழ்ந்திருந்தாலும் ஒரு நிழல் நீடித்தது. அன்புக்குரிய ராணியான கங்கை ஒரு ராஜாவின் வாக்குறுதியின் வலிமையை சவால் செய்யும் மற்றும் ஒரு முழு வம்சத்தின் தலைவிதியை வடிவமைக்கும் ஒரு ரகசியத்தை வைத்திருந்தாள். இது ஒரு தெய்வீக காதல் கதையின் ஆரம்பம். ஆனால் ஒவ்வொரு தெய்வீக காதலுக்கும் ஒரு விலை உண்டு. கங்கா தனது இதயத்தில் என்ன மர்மத்தை மறைத்தார்? சாந்தனு தனது வாக்குறுதியை நிறைவேற்ற எவ்வளவு தூரம் செல்வார்?